அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹிலி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மின் லிசான் யஃப்கஹு கௌலி. கணித்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். யூதர்கள் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்காக பலி கொடுக்க வேண்டிய சிவப்பு கடாரியை பலி கொடுத்தார்கள். இது ஒத்திகைக்காக கொடுக்கப்பட்ட பலி என்று யூத மீடியாக்கள் சொல்கிறது. இந்த மாதம் ஜூலை எட்டாம் தேதி ஜன்னா என்னும் பெயருடைய சிவப்பு கடாரியை பலி கொடுத்துள்ளார்கள். இஸ்ரேலில் ஷீலா என்னுமிடத்தில் இந்த பலி நடந்ததாக சொல்லப்படுகிறது. டெம்பிள் இன்ஸ்டிடியூட் கூறுகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமெரிக்கா டெக்சாஸ் மாநிலத்திலிருந்து குளோனிங் முறையில் கருத்தரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஐந்து சிவப்பு கடாரிகள் இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த ஐந்து கடாரிகளையும் ஜெருசலத்தில் இருந்து வடக்கே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஷீலா என்னுமிடத்தில் கொண்டு தங்க வைக்கப்பட்டது. லேவிகளும் ஆச்சாரியர்களும் கொடுக்கப்பட்ட பயிற்சிக்காகவே இந்த பலி கொடுக்கப்பட்டதென்றும், மேலும் இந்த சிவப்பு கடாரியில் இரண்டு கருப்பு ரோமங்கள் இருந்ததால் அது பழுதாகிவிட்டது, தகுதி நீக்கம் செய்யப்பட்டது என்னும் அடிப்படையில் இந்த ஜென்னா கிடாரியை பலி கொடுத்து ஒத்திகை செய்யப்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். உண்மையில் கிடாரி ஜெருசலத்தில் இவர்கள் கட்ட இருக்கும் மூன்றாம் தேவாலயத்தின் எதிரில் உள் தான் கொடுக்கப்பட வேண்டும். அதாவது ஒலிவ மலையில் கொடுக்கப்பட வேண்டும். பலி கொடுக்கும் இடத்திலிருந்து பார்த்தால் தேவாலயம் அமைய இருக்கும் இடம் தெளிவாக தெரிய வேண்டும். இந்த மூன்றாம் ஆலயம் கட்ட இருக்கும் இந்த இடத்தில் இப்போது அல் அக்ஸா பள்ளிவாசலும் டோம் ஆஃப் ராக் பள்ளிவாசலும் உள்ளது. இந்த இரு பள்ளிகளை இடித்தால் தான் மூன்றாம் ஆலயம் கட்ட முடியும். இன்று பலி கொடுக்கப்பட்ட இடமான ஷீலோவில் தான் ஆசாரிப்பு கூடமும் உடன்படிக்கை பெட்டியும் இருந்தது. இந்த ஷீலோவில் தான் சிவப்பு கடாரியும் பலி கொடுக்கப்பட்டது. ஐந்து கிடாரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று ஏற்கனவே தகுதி நீக்கம் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு கிடாரிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது. மீதம் இருந்த இரண்டில் ஒன்று இப்போது தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அதை டெமோவாக சாம்பிளுக்காக பலியும் கொடுக்கப்பட்டது. இன்னும் எஞ்சி இருப்பது ஒரே ஒரு கிடாரி மட்டும்தான். ஆகஸ்ட் ஒன்பதில் மீதமிருக்கும் ஒரு கிடாரியையும் உண்மையாக பலி கொடுக்கப் போகிறோம் என்றும், அதோடு கார்னர் ஸ்டோன் சொல்லக்கூடிய மூளைக்கல்லும் வைக்கப்பட்டு தேவாலய பணி தொடங்கும் என்று யூதர்கள் நம்பிக்கை கொண்டு சொல்லி வருகின்றார்கள். யூதர்களுடைய ஒரு சாரா நம்பிக்கை என்னவென்று சொன்னால், புதிய மெசையா வந்துதான் மூன்றாம் தேவாலயம் கட்டுவார் என்றும் நம்பிக்கை உள்ளது.
யூதர்களுடைய சியோனிஸ்ட் யூதர்கள் மெஸ்ஸியாவிற்கு முன் தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்றும் சொல்லி வருகின்றார்கள். யூதர்களில் ஒரு சாரார் நம்பிக்கை தேவாலயம் கட்டிய பின்புதான் மெஸ்ஸியா வருவார் என்றும், மற்றொரு சாரார் நம்பிக்கை தேவாலயத்தை மெஸ்ஸியா வந்துதான் கட்டுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தேவாலயத்தை கிறிஸ்தவர்கள் எதிர்பார்ப்பதற்கு முக்கிய காரணம் என்று சொன்னால், தேவாலயம் கட்டப்பட்டு விட்டால் கடைசி கால அடையாளங்கள் முக்கியமாக நிறைவேற்றப்பட்டுவிடும், இயேசுடைய இரண்டாம் வருகையும் வரும் என்பதும் ஒரு நம்பிக்கையாகும். யூதர்களுக்கும் ஆதரவாக ட்ரம்ப் இருப்பதால் அவரது ஆட்சி காலத்திலேயே அல் அக்ஸா மாஸ்க் இடிக்கப்பட்டு தேவாலயம் கட்டப்படும் என்று நம்புகின்றனர். சென்ற முறை ஆட்சியில் இருந்தபோது ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஆலயத்திற்கான பூமி பூஜையும் போட்டார். ஜெருசலத்தை இஸ்ரேலோட தலைநகராக மாற்றினார். எதிர்க்கும் முஸ்லீம்களை அடக்கும் முறையில் காசா மக்களை கொன்றொழிக்க ஒத்துழைப்பும் கொடுத்து வருகிறார். இதனால் யூதர்களுக்கு ட்ரம்பின் மீது அபார நம்பிக்கை உள்ளது. எந்த ஒரு அமெரிக்க பிரசிடென்ட்டும் செய்யாத அளவிற்கு ட்ரம்ப் யூதர்களுக்கு உதவியும் செய்து வருகின்றான். இஸ்ரேலை சுற்றியுள்ள அரபு நாடுகள் அனைத்தையும் அடிமையாக்கி இஸ்ரேலை எதிர்க்காத அளவிற்கு மாற்றியதும் இந்த ட்ரம்பு தான். மிகவும் நம்பிக்கையாக இஸ்ரேல் அரசு மூன்றாம் ஆலயத்தை கட்டும் என்று நம்புகின்றார்கள். இந்த அடிப்படையில் இன்றும் கூட ஹைவேக்களில் தேவாலயம் செல்லும் வழி என்று போர்டும் வைத்துள்ளார்கள். பைபிள் டேனியல் ஒன்பது இருபத்தேழிலும், மத்தேயு இருபத்தி நாலு பதினைந்திலும், இரண்டாம் தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலிலும், வெளிப்பாடு பதினொன்று ஒன்று இரண்டு வசனங்களிலும் மூன்றாம் ஆலயம் கட்டப்படும் என்று எழுதப்பட்டுள்ளதாக கிறிஸ்தவ மிஷனரிகள் வியாக்கியானம் தருகிறது. ஒரு வகையில் பார்த்தால் மூன்றாம் ஆலயம் கட்டப்பட்டு தான் விட்டது. அது மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லும் முஸ்லீம்கள் சொல்லக்கூடிய பள்ளிவாசலாகும். இது முஸ்லீம்களுடைய முக்கியமான மூன்றாவது ஆலயமாகும். பைத்துல் முகத்தஸ்க்கு முன்னால் மக்கா பைத்துல் ஹராம் முதலாவது ஆலயமாக, மதினா மஸ்ஜிதுல் நபவி இரண்டாம் ஆலயமாக, மூன்றாவதாக ஜெருசலம் மஸ்ஜிதுல் அக்ஸா விளங்குகிறது என்பது முஸ்லீம்களுடைய தெளிவான நம்பிக்கையாக இருக்கிறது. இதில் இன்றுள்ள மிஷனரிகளில் வாதம் என்னவென்றால், முஸ்லீம்களை சமாதானப்படுத்தியே பள்ளிவாசல் இடித்து ஆலயம் கட்ட முடியும் என்று சொல்லுகின்றார். காரணம், ஈரான் கொடுத்த அடிதான் அதற்கு காரணம். ஆனால் அப்படி ஒரு சமாதான பிரபு யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில் சமாதானப்படுத்தி பள்ளிவாசல் இடித்து கோயிலை கட்டித் தருவார் என்று இன்றைக்கு சில மிஷனரிகள் வாதம் புரிகின்றார்கள். அப்படிப்பட்ட சமாதான பிரபுவாகத்தான் மெஸ்ஸியா வருவார் என்றும், அவர் வந்துதான் பள்ளி இடிப்பார் என்றும், கோயிலை கட்டுவார் என்றும் மெத்தமாக மொத்தமாக நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன் சிவப்பு கிடாரியை பலி கொடுத்து அதை எரித்து சாம்பலாக்கி பாதுகாப்பாக சாம்பலை வைத்திருப்போம். பின் பள்ளிவாசல் இடித்ததும் அந்த சாம்பலை நீரில் கரைத்து லேவியர்களையும் ஆச்சாரிகளையும் ரப்பிமார்களையும் புனிதப்படுத்தும் விதமாக அந்த சாம்பலை அவர்கள் மீது தெளித்து சுத்திகரிப்பு செய்த பின்பு ஆலயப்பணி தொடரலாம் என்றும் அதற்காக இப்போதே கிடாரியை எரிக்க நாள் குறித்தும் வைத்துள்ளார்கள். இதனால் தான் சிவப்பு கடாரி இஸ்ரேல் வந் வந்ததும் ஹமாஸ் தன்னுடைய தாக்குதலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ஏழில் தொடங்கி இன்று வரை அந்த போர் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் முடிவுக்கே வரவில்லை. இப்பொழுது கோவில் கட்டுவதற்கு ஏற்பாடு பண்ணுவார்களா, அல்லது ஹமாஸுக்கும் ஹவுதிகளுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இன்னும் ஈரானுக்கும் ஈரானும் சேர்ந்து அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய இஸ்ரேல் இன்னும் டெல்லவிலுடைய கட்டிடங்களைத்தான் புதுப்பிப்பார்களா, பணிவார்களா? ஃபெஸ்டிவல் ஆஃப் சுக்கூட் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ஆறு தொடங்கி பதிமூன்று வரைக்கும் இருக்கிறது. தேசஃபா எனும் சொல்லக்கூடிய பண்டிகையானது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மூன்றில் வருகிறது. ஆக தேசபா நாளிலோ சுக்கூது நாளிலோ உண்மையான கிடாரி பலி கொடுக்க நிச்சயித்திருப்பதாக ஒரு ரிப்போர்ட்டும் உள்ளது. இந்த நாளில் ஏதாவது ஒரு நாளில் கிடாரி பலி கொடுத்து சாம்பலை ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்வார்களாம். ஃபெஸ்டிவல் ஆஃப் சுக்கூத் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ஆறு தொடங்கி பதிமூன்று வரைக்கும் வருகிறது. தேசபா பண்டிகையானது இதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வருகிறது. உண்மையான கிடாரியை பலி கொடுக்க நிச்சயித்திருப்பது இந்த நாட்களில் ஒரு நாளாகும் என்று ரிப்போர்ட்டும் உண்டு. இந்த நாள் ஏதாவது ஒரு நாளில் கிடாரியை பறி கொடுத்து சாம்பலை ஃப்ரிட்ஜிலே அடைத்து வைத்துக் கொள்வதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து கிடாரியில் மூன்று மூன்று ஆண்டுகளில் முதலாவதாக ஒரு கிடாரியும், இரண்டாவதாக இரண்டு கிடாரியும், மூன்றாவதாக ஒரு கிடாரியும் ஆக நான்கு கிடாரிகள் பழுதாகி தகுதி நீக்கம் செய்யப்பட்டது. எஞ்சியிருப்பதோ ஒரே ஒரு கிடாரி மட்டும்தான். இந்த கிடாரியை இந்த ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதியோ அல்லது ஆகஸ்ட் எட்டாம் தேதி பலி கொடுப்பது என்று முடிவு பண்ணியுள்ளார்கள். இவர்கள் தற்போது பள்ளி இடிக்கவும் முடியாது. இடித்தால் ஈரான் இஸ்ரேல் என்ற நாடே இல்லாத அளவிற்கு சுடுகாடாக்கிவிடும் என்றும் ட்ரம்புக்கும் நெதன்யாகுவுக்கும் மிக தெளிவாக தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கின்றார்கள், மஸ்ஜித் அக்ஸா அதாவது பைத்துல் முகத்தஸ் வெள்ளி வெற்றி கொள்ளப்படும், அது கியாமனாளுடைய அடையாளமாக இருக்கும். மிக தெளிவான ஹதீஸானது முத்தவாத்திர் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் யூத நம்பிக்கை மஸ்ஜித் அக்ஸா தகர்க்கப்படும், தேவாலயம் கட்டப்படும் என்பதாகும். ஆனால் அல்லாஹ்வுடைய திருத்துதர் அவர்கள் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்று தெளிவாக கூறியுள்ளார்கள். தவிர தகர்க்கப்படும் என்று எந்த ஒரு வசனமும் இல்லை, எந்த ஒரு நபிமொழியும் இல்லை. இவர்கள் ஆட்டை பலி கொடுத்து அல்லது கிடாரி பலி கொடுத்து சாம்பலை ஃப்ரிட்ஜிலே வைத்தாலும் இவர்களால் பள்ளிவாசலை இடிக்க முடியாது. ஈரானிடம் வாங்கிய அடி போதாதா? லட்சக்கணக்கான யூதர்கள் பங்கொருட்கள் ஓடி ஒளிந்தது போதாதா? லட்சக்கணக்கான யூதர்கள் சைப்ரஸிற்கும் இன்ன பிற ஐரோப்பிய நாட்டுக்கு ஓடி ஒளிந்து துண்டக்காணும் துணியக்காணும் என்று ஓடியது போதாதா? டெல்லவியை சுடுகாடாக பார்த்த பின்பும் இந்த யூதர்கள் அக்ஸாவை இடிப்பார்களா? ஈரானுடன் பனிரெண்டு நாள் போரிலே இவர்கள் புதிய ஆலயம் கட்டக்கூடிய ஆசையை இழந்திருப்பார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி நீ ஆசைப்பட்டால் கூட அவர்களை நோக்கி ஈரான் தன்னுடைய ஏவுகணையை மழையாய் பொழியும் காலகட்டம் வெகு தூரத்தில் இருக்கிறது. திருக்குரான் சைத்தான் வேதமாகும் என்று சொல்லிய எழுதிய சைத் சல்மான் ருஷ்டியை அரபு உலகமே வேடிக்கை பார்த்தபோது அவனை தூக்கு தண்டனை விதித்து கொல்ல வேண்டும் என்று அறிவித்தது ஈரானிய அரசு. இந்த அல் அக்ஸாவை பாதுகாக்கும் குதுஸ் மக்களுக்காக, ஹமாஸிற்காக ஆதரவாக போரில் குதித்திருப்பது பாரசீக ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாவும் ஹவுதிகளும் ஆகும். பாரசீகம் அது இன்றைக்கு இஸ்லாத்தை காக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. அரபுகள் வேடிக்கை பார்த்தார்கள், பார்ப்பார்கள் இன்றைய திருமறை குரானும் கூறுகிறது. அந்த அரபுகளுக்கு மாற்றமாக இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வருவோம் என்றும் மிக தெளிவாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறியிருக்கின்றான். நீங்கள் அரபுகள் சன்மார்க்கத்திலிருந்து விலகிச் சென்றால் இறைவன் உங்களுக்கு பகரமாக வேறு மக்களை கொண்டு வருவான், அவர்கள் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள் என்று இறைவசனத்தை நபிகளார் ஓதி காண்பித்தார்கள். இந்த வசனமானது நாற்பத்தி ஏழாம் அத்தியாயத்திலே முப்பத்தெட்டாம் வசனமாக வருகிறது. அபுஹுரைரா இருக்கக்கூடிய ஹதீஸாகும், முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸாகும் இது. அவர்கள் யார் அல்லாஹ்வின் தூதர் என்று கேட்டபோது, நான் மூன்று முறை என் கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கும் வரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பதிலளிக்காமல் இருந்தார்கள். பின்னால் அந்த நேரத்தில் சல்மான் பார்சி எங்களுடன் இருந்தார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சல்மான் பார்சி மீது தன் கரத்தை வைத்து, இந்த ஈமான் அத்துறையா நட்சத்திர தூரமளவு விலகி சென்றிருந்தாலும் இந்த சல்மானின் கௌமினர்களில் இருந்து சிலர் அதை அடைவார்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸானது முஸ்லீமிலே இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு வருகிறது. இந்த ஹதீஸ் தெளிவாக பாரசீகர்களாகிய ஷியாக்களை குறிக்கிறது என்று பார்த்தால் இன்றைக்கு பலர் மறுப்பார்கள். குறிப்பாக வஹாபிகள், சலஃபுகள் இந்த ஹதீஸை மறுப்பார்கள். அப்படி என்றால் இந்த ஹதீஸ் பொய்யா? இன்றைக்கு பாலஸ்தீனருக்கு ஆதரவாக அநீதி நடக்கும்போது அதை வேடிக்கை பார்க்கும் அரபுகளை தூக்கி எறிந்துவிட்டு வேறு ஒரு சமுதாயத்தினால் ஈரானிகள் அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறார் என்று நம்புவது குரானையும் ஹதீஸையும் மெய்ப்பிப்பதாகும். இல்லை அவர்கள் ஷியாக்கள் காஃபிர் என்று சமூகத்தை கெடுக்கும் வார்த்தைகளை சொன்னால் முனாஃபிக்காகத்தான் இருப்பான். ஷியா சுன்னி பிரிவினை வியாக்கியானம் பண்ணுவதெல்லாம் அந்த காலமாகிவிட்டது. இனி மெகுதியின் காலம். இனி ஷியா சுன்னி என்று சொல்லக்கூடிய வாசகங்கள் முஸ்லீம் மத்தியில் வராது. முஸ்லீம் முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய பிரிவினை மட்டும்தான் இருக்கும். இந்த திருமறை வசனத்தின்படி இஸ்லாத்தினையும் பள்ளிவாசலையும் பாதுகாக்கும் பொறுப்பு அரபுகளை விட்டு சல்மான் பார்சினுடைய வம்சத்தினராகிய சமுதாயத்தினராகிய ஈரானிடம் சென்றுவிட்டது. இனி இந்த யூதர்கள் சிறப்பு சிவப்பு கிடாரினுடைய சாம்பலை ஃப்ரிட்ஜிலே வைத்து ஊர் ஊராக தூக்கிச் செல்லலாம் வேண்டும். முன்பெல்லாம் உடன்படிக்கை பெட்டியை தோளிலே சுமந்தவாறு ஊர் ஊராக செல்லுவார்கள். அதுபோல் இந்த சிவப்பு கடாரினுடைய சாம்பலை ஃப்ரிட்ஜிலே அடைத்து அதை தூக்கி கொண்டு ஓட வேண்டியதுதானே தவிர இவர்கள் மூன்றாம் ஆலயம் கட்டப்போவதுமில்லை, பள்ளிவாசலை இடிக்கப் போவதுமில்லை. ஆக மூன்றாம் ஆலயம் என்பது கட்டுவோம் என்பது இனி நடக்காது, நடக்கவும் விடாது என்பதை இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.